அமெரிக்காவுக்கு போகிற பொழுது டாலராக மாத்துறீங்க, ஜெர்மனிக்கு போகிற பொழுது ரூபிளா மாத்துறீங்க. அது மாதிரி மாற்றணும். உலகத்திலேயே தான் சம்பாதித்த பணத்தை பூரா அப்படியே மாற்றி அந்த உலகத்துக்கு எடுத்துக்கிட்டு போனவர் ஒரே ஒருவர். யார் அவர்? காரைக்குடி வள்ளல் அழகப்ப செட்டியார். சாகிற பொழுது ஐயா பேரில் சொத்து கிடையாதுங்க, ஒன்றும் கிடையாது. எல்லாத்தையும் வாரி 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 கொடுத்தாச்சு. பத்து கோடி ரூபாய்க்கு மேலே பத்து ஆண்டுகளில் கொடுத்து, இருந்த வீட்டையும் கொடுத்து, கோடி கொடுத்த கொடைஞன், குடியிருந்த வீடும் கொடுத்த விழிச்செல்வன், தேடியும் அள்ளி கொடுத்த அழகன், அறிவூட்டும் வெள்ளி விளக்கே விளக்கு, அவ்வளதையும் கொடுத்து விட்டாரா? கொடுத்தது பூரா அங்கே போய் சேர்ந்துருச்சு. இப்போ புரியுதா? நம்ம உள்ள வச்சு பூட்டுனா அங்கே போய் சேராது. நல்ல காரியத்துக்கு வாரி வாரி கொடுத்தாள். அது கம்பன் விழா, அது முருகப்பெருமான் விழா, அது ஒரு பள்ளிக்கூடம், ஒரு கல்லூரி, இதுக்கெல்லாம் தந்தால் நம்ம பேரில் அங்கே ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பணம் தெளிவாக அங்கே போய் சேர்ந்துடும். தெரிந்து கொள்க.